என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய வாஸ்து பார்க்க அழைக்க போன்ற அழைத்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த ஒளிப்பேழை வழியாக வாஸ்துவில் பணம் இருக்கும் ரகசியங்கள் பற்றி ஒவ்வொரு கருத்துக்களாக சொல்லி வருகிறேன். அந்த வகையில் இன்றும் ஓரிரு கருத்துக்களை தெரிந்து கொள்வோம். படுக்கையறையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி படுக்கைகளை எப்படி அமைக்க வேண்டும், எந்த வகையாக எப்படி படுக்க வேண்டும் என்கின்ற விஷயங்களை சொல்லியிருந்தேன். அதுலேயே இன்னொரு விஷயம், நம்முடைய தலை அந்த படுக்கையறையோட கதவை பார்த்து இருப்பது போல எக்காரணம் கொண்டும் அமைக்கக்கூடாது. எங்களை போல இருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்கள் என்ன சொல்வார்கள், தலையை கிழக்கு வைத்து படுத்தால் நல்லது, மேற்கு வைத்து படுத்தால் நல்லது, தெற்கு வைத்து படுத்தால் நல்லது என்று சொல்வார்கள். இந்த மூன்று திசைகளும் சரியானதுதான், அதில் மாற்று கருத்து கிடையாது. எக்காரணம் கொண்டும் வடக்கு தலை வைத்து படுக்கக்கூடாது, இது பொதுவான விதி. ஆனால் கிழக்கே தலை வைத்து படுத்தால் நல்லது என்று கிழக்கில் வாசல் இருக்கக்கூடிய படுக்கை அறைக்கு நம்முடைய தலை இருப்பது போல படுக்கக்கூடாது. இது மிக மிக முக்கியம். இந்த மாதிரி படுக்கை அறையில் படுக்கும் பொழுது எதிர்மறை செயல்கள் நடக்கக்கூடிய இல்லமாக மாறிவிடும். அடுத்து இன்னொரு கருத்து, சமையல் அறையில் அந்த பகுதியை நான் சுக்கிரனுக்கு சுட்டி காட்டி வருகிறேன். சுக்கிரனுக்குரிய இடமாக சுட்டி காட்டி வருகிறேன். நவகிரக அமைப்பில் வாஸ்துவும் நவகிரகத்தை இணைக்கும் பொழுது ஆக அந்த இடம் சுத்தம் என்பது கட்டாயமாக இருக்க வேண்டும். நீங்கள் சுத்தத்தை வைக்காது எல்லா அறைகளையும் விட சமையல் அறை எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும், பளிச்சென்று இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிரத்தன்மையை நீங்கள் அழிக்கும் விதமாக சமையல் அறையை நீங்கள் சுத்தம் இல்லாது வைக்கும் பொழுது பணம் என்கின்ற நிகழ்வுல கட்டாயமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்நாளில் உங்கள் வாழ்க்கையில் தொய்வு ஏற்படும். ஏனென்று சொன்னால் பணம் என்று சொன்னாலும் சுக்கிரன் தான். இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒத்ததை ஒத்தது இருக்குங்கிற அடிப்படையில் நீங்கள் ஒத்த விஷயமாக ஒத்த ஒரு விஷயத்தை, பணம் என்கிற விஷயத்தை வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒத்த அமைப்பு வீட்டில் இருக்க வேண்டும். தென்மேற்கு பகுதியில் படுக்கையறையில் பீரோ வைத்தால் மட்டும் பணம் வந்துவிடும் என்று சொல்ல முடியாது. தென்கிழக்கு பகுதியில் சமையல் அறையில் மிக சுத்தமாக இருக்கும், பளிச்சென்று இருக்க வேண்டும். அங்கு அழுக்கு படிந்தால் உங்களுடைய பணம் வரக்கூடிய விஷயத்தில் அழுக்கு படிந்துவிடும். அடுத்ததாக இன்னொரு விஷயம், வீட்டை சுற்றிலும் கழிவுநீர் தேங்கும் அமைப்பு எக்காரணம் கொண்டும் இருக்கக்கூடாது. வீட்டிற்கு முன்போ பின்போ இடதுபுறங்களோ வலதுபுறங்களிலும் எக்காரணம் கொண்டும் தண்ணீர் தேங்கும் அமைப்பு என்பது மிக மிக குற்றமான அமைப்பு. அப்படி இருக்கின்ற வீடுகளிலும் கட்டாயமாக பணம் சார்ந்த நிகழ்வுகளில் ஒரு தொய்வு இருக்கும். நீங்கள் இதே கேள்வி என்ன திருப்பி கேட்கலாம், எனக்கு பணத்துல எல்லாம் எந்த விதமான பிரச்சனை கிடையாது, நான் நல்லா இருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா கட்டாயமாக அந்த உறவுகளில் கட்டாயமாக பிரச்சனை இருக்கும். நான் வந்து இது ஆராய்ந்த விஷயம், அறிந்து கொண்ட விஷயம். நிறைய இடங்கள்ல நான் வாஸ்து பார்க்க செல்லும் பொழுது இதை உணர்ந்திருக்கிறேன் நான். அந்த வகையில் வீட்டிற்கு முன்போ பின்போ இடதுபுறமோ வலதுபுறங்களோ அது எந்த திசையாக இருந்தாலும் சரி, தெற்கு வடக்கு மேற்கு கிழக்கு. இப்போ நம்ம சொல்லுவோம், வாஸ்து ரீதியாக நம்ம சொல்லுவோம், கிழக்கு வடக்கும் தண்ணீர் தேங்கினால் நல்லது என்று சொல்லுவோம். இந்த விதி அந்த இடத்தில் பொருந்தாது. கழிவு நீர் வந்து வடக்கும் கிழக்கும் தங்கினால் கூட அது தோஷம்தான். ஆக பணம் ஈர்க்கும் ரகசியங்கள் சார்ந்த வரிசையில் ஒரு இந்த மூன்று விஷயங்களும் அதி அற்புதமான விஷயங்கள் என்று தான் சொல்லுவேன். அந்த வகையில் உங்கள் சமையலறையை மிக மிக சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுப்பு முதல் கொண்டு இந்த சிலிண்டர் எடுத்துட்டு வர்றீங்களா, வெளியிருந்து எடுத்துட்டு வர்றீங்களா, இந்த சிலிண்டர் தொடச்சு ஒரு சுத்தமாக கொண்டு வாருங்கள். உள்ளே தண்ணீர் உள்ள வருகிறதா, தண்ணீர் கேன் வருகிறதா, சுத்தமாக துடைத்து உள்ளே கொண்டு வாருங்கள். இந்த மாதிரி சமையலுக்கு வரக்கூடிய அனைத்து பொருட்களையும் சுத்தம் செய்து கொண்டு வாருங்கள். ஒரு மளிகை பொருள் வாங்கிட்டு வரீங்க, ஒரு காய்கறிகள் வாங்கிட்டு வரீங்க, அதை வந்து ஒரு நேர்த்தியாக பக்குவமாக அதை எங்கு வைக்க வேண்டுமோ அதை சரியான திசையில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தாக படுக்கையறையில் எக்காரணம் கொண்டும் நம்முடைய தலை அமைப்பு வாசல் வாயில் பார்த்த அமைப்பாக எக்காரணம் கொண்டு இருக்கக்கூடாது. வீட்டை சுற்றிலும் தண்ணீர் தேங்கியிருந்தால் அந்த தண்ணீர் தேங்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு பணியை செய்யுங்கள். இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் கட்டாயமாக பணமழை பொழியும் என்று தான் சொல்வேன். மீண்டும் வேறொரு வாஸ்து சார்ந்த கருத்துக்கள் வழியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.